ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli Serial தாங்க. malli Serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, விஜய் வந்து ரொம்பவே வந்து கவலைக்கிடமாக வந்து இருக்காருங்க. அவருக்கு வந்து அடிபட்டுருச்சு. இப்போ வந்து மல்லி வந்து அதுக்கு மேலே வந்து கவலையாக வந்து இருக்காங்க. மல்லிக்கு வந்து அடிப்ப மல்லி மேலே வந்து பட வேண்டியது வந்து விஜய் மேலே வந்து பட்டு இப்போ வந்து பார்த்தீங்களா என்னென்ன நிலைமைக்கு வந்து கொண்டு வந்து நிறுத்திருக்கீங்க அரவிந்த் நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அரவிந்தை வந்து போட்டு போட்டு ஏறு ஏறுன்னு ஏறுறாங்க. இல்லை நான் வந்து ஆட்டோக்காரர் தான் நான் வந்து கையை பிடிச்சி இழுக்கிறது தானே வந்து சொல்லி சொன்னேன். ஆனால் இங்கே வந்து பார்த்தோன்னா வந்து இந்த ஆசிட்டெல்லாம் இந்த கெமிக்கலெல்லாம் வந்து எனக்கு வந்து என்னன்னே வந்து தெரியாது, அது வந்து வேறு யாரோ வந்து பிளான் வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அரவிந்த் வந்து சொல்லி சொல்கிறாரு. அதெல்லாம் வந்து எனக்கு தெரியாது, நீங்கள் வந்து பண்ணுறேன்னு சொல்லிட்டதுனால தானே இப்போ வந்து இவ்வளோ வந்து பிரச்சனை ஆகிடுச்சு, பார்த்தீங்களா எந்த நிலைமைக்கு வந்து கொண்டு வந்து நிறுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து அரவிந்தை பிடிச்சி ஏறு ஏறு நேர்றாங்க. என்ன தான் ஏறினாலையும் வந்து இல்லைங்க நான் வந்து பண்ணது வந்து தப்பு தான், நான் வந்து ஏதோ வந்து அந்த பழைய சினிமா வந்து பார்த்துட்டு அந்த டைலாக் வந்து எடுத்துகிட்டு வந்து வந்து விட்டுட்டேன், அதனால தான் வந்து இந்த மாதிரி வந்து நிலைமைக்கு வந்து வந்திருக்கோம், அது சாருக்கு வந்து ஒன்றும் ஆகலை இல்லை, இப்போ வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, இந்த விஷயம் வந்து யாருக்குமே வந்து தெரியக்கூடாது, ஆனால் இதை வந்து வேறு யாரோ வந்து பண்ணியிருக்காங்கன்னு மட்டும் வந்து எனக்கு வந்து நல்லா தெரியும், அது வந்து தெரிஞ்சதுன்னா உடனே வந்து நம்ம மேலே வந்து திருப்பி விட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி இருந்துட்டும் அதுக்கப்புறம் அரவிந்த் இருந்துட்டும் இவங்க ரெண்டு பேரும் வந்து பேசிக்கிறாங்க. அதே மாதிரி அன்னபூர்ணியும் வந்து பேசிக்கிறாங்க. இவங்க மூணு பேருக்கு மட்டும்தான் இந்த விஷயம் வந்து தெரியும், வெண்பா கூட வந்து தெரியாது. சரி ஓகே, இந்த விஷயத்த வந்து எப்படி வந்து ஒட்டு ஒட்டு கேட்டுடுறாங்க நம்ம ரஞ்சிதா இருந்துட்டு உடனே வந்து ராஜிக்கிட்ட போய் வந்து சொல்லி சொன்னதும் உடனே வந்து திருப்பி விட்டுறாங்க. யார் பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா விஜய் கிட்ட வந்து திருப்பி விட்டுறாங்க. பாத்தியாடா இவ வந்து என்னென்ன வந்து பிளானை வந்து போட்டு வச்சிருக்கா, இவ வந்து உன் மேலே வந்து லவ் இருக்கணும் அப்படின்றதுக்காக வந்து நீ வந்து அவன் மேலே வந்து லவ் இருக்கா இல்லைன்னு சொல்லி காட்டுறதுக்காக வந்து இந்த மாதிரி வந்து பிளானை வந்து போட்டு வச்சிருக்காடா, இந்த பிளானுக்கு வந்து நீ வந்து நீ போயிட்டு வந்து மாட்டிக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ரா ராஜ் வந்து சொல்லி விஜய் கிட்ட வந்து சொல்லி சொல்லிடுறாங்க. உடனே வந்து நம்ம மல்லியை வந்து கூப்பிட்றாங்க. என்ன இதெல்லாம் வந்து நீங்கள் போட்ட பிளான் தானா, அப்போ வந்து ஏதாச்சும் ஒன்று ஆயிருந்தால் வந்து என்ன ஆகுறது, இப்போ என் கையை வந்து போச்சு, இதிலே வந்து உன் மூஞ்சி மேலே வந்து பட்டிருந்தா நீ வந்து என்ன பண்ணியிருப்ப, இதுவே வந்து என் மூஞ்சி மேலே வந்து பட்டிருந்தா என்ன ஆயிருக்கும், எந்த நிலைமைக்கு வந்து கொண்டு போய் நிறுத்தியிருப்ப அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து செம்ம கோவத்தில் வந்து பேசுகிறாரு. இதுக்கப்புறமும் வந்து உன்னை இந்த வீட்டில் வச்சுருந்தா வந்து வேலைக்காகாது, ஏற்கனவே வந்து சொல்லி சொல்லிட்டு தான் இருந்தாங்க அவங்க, எங்கள் அக்கா வந்து சொல்லிட்டு தான் இருந்தாங்க, அவளை வந்து வீட்டை விட்டு வந்து முதல்ல வந்து வெளியே அனுப்புடா அப்படின்னு வந்து சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. நானே வந்து காலையில் வந்து என்ன சொல்லிட்டு வந்து போனேன், அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை வந்து கேட்டுக்கிட்டு இந்த வீட்டில் வந்து நீ வந்து இருக்கிற வேலையை வந்துட்டும் வந்து பாரு அப்படின்னு தானே வந்து சொல்லி சொல்லிட்டு போனேன். ஆனால் இப்போ வந்து நீ வந்து என்ன காரியம் வந்து பண்ணி வச்சுருக்க, இதெல்லாம் வந்து ஒரு வேலையா, ஏற்கனவே வந்து அந்த ஹாஸ்பிட்டலில் போய்ட்டு வந்து டேப்லெட் வந்து வாங்கிட்டு வந்தது, அந்த மாதிரியெல்லாம் வேலையெல்லாம் வந்து உன்னை வந்து யார் வந்து வச்சுக்க சொன்னது, நீ எல்லாம் வந்து ஒரு பொம்பளையா அப்படின்ற கேட்குற ரேஞ்சுக்கு வந்து நம்ம விஜய் வந்து மாறிடுவார். ஆனால் விஷயம் வந்து தெரிஞ்சதுன்னா சரி ஓகே, அது தெரியாத வரைக்கும் வந்து ரொம்பவே வந்து சந்தோஷம். இது மல்லியை வந்து எப்படியோ வந்து நம்ம வந்து காப்பாற்றிட்டோம், மல்லிகைக்கு வந்து எந்த ஒரு தடங்களும் இல்லை அப்படின்னு வந்து நினச்சிட்ருக்காங்க. அப்படியே மட்டும் தெரிய வந்துருச்சு அவ்வளோதான், மல்லியோட சோழி வந்து முடிஞ்சிடும். அதை வந்து நம்ம வந்து எப்படியாச்சும் வந்து தெரியாமல் வந்து பார்த்துக்கிறது தான் வந்து இவங்களுடைய கடமை அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வருதுங்க. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கப்பட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அரவிந்த் இருந்துட்டு வேறு ஒரு பிளானை வந்து போடலான்னு சொல்லிட்டு வந்து முடிவு எடுக்கிறாரு. எனக்கு எந்த பிளானும் வந்து தேவையில்லை, என் புருஷன் வந்து உயிரோடு இருந்தால் போதும், நான் வந்து உயிரோடு இருந்தால் போதும், அவர் வந்து என் மேலே வந்து லவ்வும் காட்ட தேவையில்ல, ஒரு மண்ணாங்கட்டியும் காட்ட தேவையில்ல, அவருக்கு வந்து என் மேலே லவ்வே இல்லைனாலே வந்து பரவாயில்ல, நான் அதை வந்து பார்க்கணுன்னே வந்து ஆசைப்படலை அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி இருந்துட்டு சொல்லி சொல்லிடுறாங்க. சரி ஓகே அப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலையும் இல்லைங்க எனக்கு வந்து இன்னொரு சான்ஸ் மட்டும் கொடுத்து பாருங்கள், நான் வந்து கரெக்டாக வந்து பண்ணிக்கலாம், அவருக்கு வந்து உங்கள் மேலே வந்து லவ் இருக்குன்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து காட்டிடுறேன், ப்ரூவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அரவிந்த் வந்து அந்த இடத்துல வந்து ரொம்ப வந்து கெஞ்சிட்ருக்காரு. அதெல்லாம் வந்து ஒன்றுமே வந்து தேவையில்லை, நீங்கள் வந்து சைலண்ட்டாக இருங்க, எங்கள் பெரியம்மாவும் நீங்களும் இருந்தீங்கன்னா அவ்வளோதான் வந்து என்னுடைய வாழ்க்கையை வந்து முடிச்சு விட்ருவீங்க போலயே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இல்லை அப்படியெல்லாம் வந்து நாங்கள் வந்து நினைக்கல, அப்படி பண்ணணும்னு நினச்சிருந்தா நாங்கள் ஏன் வந்து உங்களுக்கு வந்து ஐடியா வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அரவிந்த் வந்து பேசுகிறாரு. அதே மாதிரி நம்ம அன்னபூர்ணியும் வந்து சொல்லி சொல்கிறாங்க, நாங்கள் வந்து எதுக்காக வந்து உன் வாழ்க்கையை வந்து முடிக்கணும்னு சொல்லிட்டு வந்து நினைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அன்னபூர்ணியும் வந்து சொல்லி சொல்கிறாங்க. பொறுத்து இருந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு மல்லிக்கு வந்து இன்னொரு சான்ஸ் வந்து கொடுப்பாரா அரவிந்த், நல்ல ஐடியா போட்டு கொடுப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.